ॐ अरुणाचलेश्वराय नमः। ॐ अरुणाचलेश्वराय नमः।
அனைவருக்கும் கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே நாம் முதலில் பார்க்க இருப்பது விளக்கை ஏற்றும் பொழுது கூற வேண்டிய பதிகம். விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே என்று கூறி விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்றிய பின் மலர்களால் அர்ச்சிக்கும் போது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று வணங்கி விளக்கின் மீது பூக்களை சொரிய வேண்டும். இதன் பொருள், வீட்டில் உள்ள விளக்கு ஆங்குள்ள இருளை போக்குவதாம். சொல்லின் அகத்து நின்று விளக்குவதாய் ஒளியுடையதாய் பல இடங்களையும் விளக்குவதாய் பல சமயத்தாரும் தம்மை அறியாமலே காண நிற்பதாய் ஞானம் நிறைந்த உள்ளத்திற்கு விளக்கு போல் ஒளியை நல்கும் திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை, அதாவது நமச்சிவாய மந்திரத்தை கூறுவோம். மேலும் முன்னெறி ஆகி முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே, அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. இதன் பொருள், முதல்வனாகிய முக்கண்ணனே அனைவருக்கும் முன்னே தோன்றிய நெறியாவான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபிரானின் செம்மையான நெறியை உறுதியுடன் சரணம் என்று வாழும் அடியவர்களுக்கெல்லாம் மிகவும் நன்மை பயப்பதான வீடு பேறு எனப்படும் நன்னெறியினை அளிப்பது நமச்சிவாய எனும் மந்திரமாகும். மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்தக் கைதொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. மான் கன்றினை இடது கையில் ஏந்தியும் இடது பாகத்தில் உமையம்மையை ஏற்றுக்கொண்டும் காட்சியளிக்கும் சிவபிரானின் திருவடிகளை அனைவரும் மலர்கள் தூவி வழிபடுவதால் எப்போதும் பூக்களுடன் இணைபிரியாது இருக்கும் திருவடிகளை நமது மனத்தினில் பொருத்தி நமது நாவுடன் நமச்சிவாய பதிகத்தினை பிணைத்து சிவபிரானை புகழ்ந்து பாட வல்லவர்க்கு எத்தகைய துயரங்களும் ஏற்படாது. இந்த கார்த்திகை நன்னாளிலே அனைவரும் எல்லாவித வளமும் நலமும் பெற்று வாழ சிவபெருமானை வணங்கி விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.